சமீபத்தில் T T F Vasan car ஓட்டியபடி செல்போன் பேசியதாக எழுந்த சர்ச்சையை தொடர்ந்து அவர் மேல மூன்று பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டார். இதே போன்ற தவற விஜே சித்துவும் செய்திருக்கிறதா தற்போது காவல்துறை ஆணையர் கிட்ட புகார் அளிக்கப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. திரைப்பட நடிகர்கள், சீரியல் நடிகர்களை போலவே இப்ப யூடியூப் பிரபலங்களும் ரசிகர்களால் அதிகமாக கவனிக்கப்படுறாங்க. இவங்க வெளியிடுற வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல அதிகம் பகிரப்படுறதுனாலையும் பார்க்கப்படுறதுனாலையும் சமூக பொறுப்புணர்வோட அவர்கள் தங்களுடைய வீடியோக்களை பதிவிடணும் அப்படின்னு சொல்லி பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், நெட்டிசன்கள் அப்படின்னு சொல்லி பலர் தொடர்ந்து வலியுறுத்தி வரதையும் நம்மளால பார்க்க முடியுது. கடந்த வாரம் பிரபல யூடியூபர் இர்ஃபான் இந்தியாவில் குழந்தையின் பாலினத்தை தெரிவிப்பது தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுமே கூட தன்னுடைய மனைவியின் வயிற்றில் உள்ள குழந்தையின் பாலினத்தை வீடியோ வெளியிட்டு அறிவிச்சிருந்தாரு. இதுக்கு கண்டிப்பா அவர் மேல தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழக சுகாதாரத்துறை பரிந்துரை செஞ்சிருந்த நிலையில அதுக்கப்புறம் இர்ஃபான் மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாம அந்த வீடியோவை கம்ப்ளீட்டா தன்னுடைய சேனல்ல இருந்து நீக்கிட்டாரு. அதே போல தனக்கென மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை கொண்டிருக்கிற T T F Vasan கார்ல போயிட்டு இருக்கும்போது சாலை விதிகளை மீறும் விதத்துல செல்போன் பேசியபடி கார்ல போனதுனால கைது செய்யப்பட்டாரு. அவர் மேல மூன்று பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட T T F வாசனுக்கு ஜாமீன் வழங்கியது நீதிமன்றம். இவர்களை தொடர்ந்து இப்போ vj siddhu மேல சென்னை போக்குவரத்து கூடுதல் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கு. vj siddhu வெளியிடுற வீடியோக்கள்ல ஆபாசமாக பேசி வீடியோ வெளியிடுறதாகவும் போக்குவரத்து விதிகளை மதிக்காம செல்போன்ல பேசியபடியே வாகனம் ஓட்டுறதாகவும் கூறி இதனை பார்த்து மாணவர்கள், இளைஞர்கள் தவறான வழியில போறதுக்கு வாய்ப்பு ரொம்ப நிறைய இருக்கிறதாகவும் சென்னை கீழ்ப்பாக்கத்தைச் சேர்ந்த ஷெரின் அப்படிங்கிற பயிற்சி வழக்கறிஞர் சென்னை போக்குவரத்து கூடுதல் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. T T F Vasan மாதிரி vj சித்துவும் கூடிய சீக்கிரம் கைது செய்யப்படுவாரா அப்படின்றதும் இன்னொரு பக்கம் ரொம்ப பரபரப்பா போய்கிட்டு இருக்கு.